ஹாய் வணக்கம். மதுரை மீனாட்சி பஜாரில் high service mobile service centre கடை இருக்குது. உங்கள் மொபைல் சர்வீஸ் செய்யணும்னா நீங்கள் அந்த கடையில் கொண்டு போய் கொடுங்க, சூப்பராக சரி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் மொபைல் எந்த கடையிலுமே இந்த மொபைல் சரி பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் மதுரை மீனாட்சி பஜாரில் உள்ள ஹை சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் உங்கள் மொபைலை ஒரு முறை கொடுத்து பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகி வந்துடும் உங்கள் மொபைலு. அமௌண்ட்டும் கம்மியாக தான் வாங்குவாங்க. அந்த கடை எங்கே இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் தான் மணிராஜா போகணும்.
நம்ம எடிட்டே போடுவோம். அந்த பையன் எடிட் பண்ணி.
ஆ.
பையன் அங்கே இருக்காங்க.
அப்படியா? அப்போ நான் அனுப்பிச்சு பேசுங்கண்ணா.
அதாவது மதுரை மக்களுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னால், தமிழ்நாடு mobile sales and service association சார்பாக சர்வீஸ் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஹை சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வீஸ் சென்டர். இந்த சர்வீஸ் சென்டர் எதுக்காக, யாருக்காக அப்படின்னு சொன்னால், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஒட்டுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அதில் உள்ள ஐசி வேலை தெரியாது. இந்த மாதிரி இருக்கிற டெக்னீஷியனுக்காகவே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு 4-5 டெக்னீஷியன் வந்து நல்லா வெல்லாக தெரிஞ்சவங்களை போட்டு கடைகளில் உள்ள சர்வீஸ்லாம் வாங்கி பார்த்துட்டு இருக்கோம். கஸ்டமருக்கு இல்லையா அப்படின்னா கஸ்டமருக்கு இருக்குது. கஸ்டமர் வந்து ஆனுவல் மெயின்டைன் மாதிரி போட்டுக்கலாம். உங்களோட மொபைலை வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஆனுவல் மெயின்டைன், அதாவது 299 ரூபா கட்டி ஆனுவல் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் எப்பயாவது உங்கள் மொபைல் உடஞ்சா வச்சாலும் சர்வீஸ் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். அது போக நீங்கள் வந்து ஏதாவது டிஸ்பிளே ஏதாவது மாற்றணும்னா அந்த டிஸ்பிளேக்கு என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும் வாங்கிக்கிறோம். அதுக்கும் வந்து சர்வீஸ் சார்ஜ் கிடையாது. மற்றபடி டெக்னீஷியன் எல்லாருமே வந்து அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது வேலையை பார்க்க முடியல வேணாம் அப்படின்னு சொல்லி அனுப்பாமல் அவங்க கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு அவங்க ஒரு சின்னதாக ஒரு சர்வீஸ் சார்ஜ் எங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது வந்து எப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் எங்களோட மாவட்டத்தில் உள்ள சர்வீஸ் சென்டர்லாம் இருக்குது.
ஓகே.
எந்த ஒரு பிரச்சனையும் முடியாத பிரச்சனையும் முடிச்சு கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட ஆள்களும் இருக்காங்க.
ம்.
அதனால கண்டிப்பாக தயவு செய்து எல்லாருமே நம்ம மீனாட்சி பஜாரில் காளிமார்க் சந்துக்குள்ள வந்தீங்கன்னா 2வது ஃப்ளோரில் இந்த ஹை சர்வீஸுங்கிற சர்வீஸ் சென்டர் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுவார். இப்போ நம்ம கஸ்டமர் தான் வந்திருக்காரு, டோல் ப்ரோ கொண்டு வந்திருக்காரு.
சொல்லுங்கண்ணா.
ஒரு நிமிஷம், ஒரு டோல் ப்ரோ கொண்டு வந்திருக்காரு. இந்த டோல் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஐடி ஒர்க் ஆகலை அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு.
ஆ.
இந்த ஃபேஸ் ஐடி ஏன் ஒர்க் ஆகலைன்னா, ஏதாவது ஒரு இடத்துல நம்ம டக்குன்னு வச்சோம் அப்படின்னா ஃபேஸ் ஐடி ஏதாவது பிரச்சனை வரும்.
ஓகே. ஆ.
அப்போ அதில் வந்து நம்ம செட்டிங்ஸ்லேயே பார்க்குறது ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அந்த செட்டிங்ஸ் பார்த்து வரலைன்னா ஒன்று சாஃப்ட்வேர் போடணும், இல்லைன்னா அந்த ஃபேஸ் ஐடிக்குரிய அந்த ஸ்டிப்பு மாற்றணும்.
ஆ.
இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட் நாங்கள் சொல்லியிருக்கோம். இதே வந்து இதை வந்து அவங்க சர்வீஸ் சென்டர், இதோட ஓன் சர்வீஸ் சென்டர் கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5000 முதல் 10,000 வரைக்கும் கேட்பாங்க.
ஓகே. ஆ. ஆ.
நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா ஒரு 1000 முதல் 1500 வரைக்கும் தான் செலவாகும்.
ஆ.
அதுக்கும் கம்மியாக ஏதாவது சாஃப்ட்வேர் தான் அப்படின்னாலே 200லேருந்து 300 வரைக்கும் செலவாகும்.
ஆ.
மற்றபடி எல்லா பிராண்டுமே, அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு பிராண்டுனா அந்த பிராண்டுக்குரிய சர்வீஸ் சென்டருக்கு தான் போவீங்க. இங்கே வந்து எல்லா பிராண்டுக்குரிய சர்வீஸும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆ. சரி.
அது எல்லா பிராண்டுக்குரிய டெக்னீஷியன்ஸும் நம்மகிட்ட இருக்காங்க.
ஓகே. சரி.
நன்றி.
இப்போ கடையை காமிக்கலாம்.
இப்போ நான் பேசுறது அவ்வளோ இதுவாக கேட்டு
கிளியரா இருக்குண்ணா உங்க வாய்ஸ்.
ஃபேன் அமர்த்தி ஃபேனோட எலெக்ஷன் என்னென்ன ஃபுல்லாக எல்லாத்தையும் அப்படியே
எப்படி இப்படி
நீங்க பேசுங்க, உட்காருங்க. இந்த மாதிரி வந்திருக்கோம், எங்களுக்கு இந்த யூடியூப்பை தொடங்கி விட்டது இவங்க தான் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
சொன்னாங்க.
நீங்க இவங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அசுக்கு.
சரி, நான் அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேண்ணா.
ஐயா இல்லை இல்லை, நீங்களே உட்காந்து பேச.
Thank you.